9ஆம் இடத்துல எனக்கு செவ்வாய் இப்போ இருக்கிறாரு. அப்போ என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னா, ஜாதகர் வந்து ரொம்ப பாக்கியமாக இருப்பார். இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம், அதே போல் ரொம்ப சௌகரியமாக இருப்பார். சரிங்களா? ஆனால் ஜாதகருடைய தந்தைக்கு இவரால் வந்து விரயம் ஏற்படும், வீண் அலைச்சல் ஏற்படும். சரியா? சரி, இப்போ 10ஆம் இடத்துல வந்து எனக்கு ALP மேஷ லக்னம் போகும்பொழுது 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்போ எந்த மாதிரியான பலன் தரும் அப்படின்னா, 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும் இவருக்கு. சரி, அந்த தொழில்னால இவருக்கு லாபம் கிடைக்குமா இல்லை வருமானம் அதிகமாக இருக்குமா அப்படின்னா, 10ஆம் பாவத்துக்கு உண்டான அதிபதிகள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய பலன் அமையும் நம்மளுக்கு. அதே போல் இப்போ 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உட்கார்றாரு. அப்போது லாபம், மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள், மூத்த சகோதரம் சார்ந்த நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் பதவி உயர்வு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய அனுகூலம் கிடைக்கும். சரி, இப்போ அதே வந்து 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் உட்கார்றாரு மேஷ லக்னம் ALPயாக இருக்கும் பொழுது, அப்போ எந்த மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து விரயம், அலைச்சல், தூக்கமின்மை இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குமான்னா கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட அவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகளை கொடுக்கறது, அதனால் ஒரு பிரிவை ஏற்படுத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து செவ்வாய் உட்காரும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும்.